ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலனை பார்ப்போம். தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் நல்லபடியாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குமுங்க. தனக்கே நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏப்ரல் மாதம் வரைக்கும் கண்டக சனி. சனினாவே முழு பாவக்கிரகம், இருட்டு கிரகம். எந்தவித சுப தொடர்பு இல்லாமல் ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் 6ஆம் பாவம் 8ஆம் பாவம், அதாவது நோய் நொடிகளை குறிக்கக்கூடிய அந்த அமைப்புகள் யார் ஜாதகத்தில் அதிகமாக தொடர்பு இருக்கோ அந்த தசாபுத்தி நடந்தவர்களுக்கு கண்டகச்சனி கண்டிப்பாக தொடர்ச்சியாக 2.5 வருஷமாக ஏதாவது ஒரு உபத்திரவத்தை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க, அது மாறுது. சரியா? அஷ்டம சனி பெரிய பாதிப்பை தராது. ஏன்னா சிம்மத்துக்கு சனி ஆகாதவராக இருந்தாலும் மீன வீட்டில் வர்றார், குரு வீட்டில். அங்கே வந்து அவஸ்தை இல்லாமல் இருப்பார். அப்போ அந்த அஷ்டம சனி பெரிய பாதிப்பை தராது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறணும். மே மாதத்திலிருந்து தன்னம்பிக்கை கூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் வளர்ச்சி அடையும், பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும். ஜூன் மாதத்தில் ராகுகேது பயிற்சி வருது. வாழ்க்கை துணை ஒற்றுமை கண்டிப்பாக இருக்குது. 7ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது அந்த குரு பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணை, அதாவது சிம்மராசி பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு அதீதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. ராகு இப்போ இந்த இடத்துல ராகு இப்போ கொடுப்பார் இல்லைங்கிற எடுத்துக்கிறணும். குடும்பத்தில் பொன் பொருள் சேர்க்கை நிச்சயம் ஏற்படும், சுபிட்சங்கள் ஏற்படும். சிம்ம ராசிக்கு ஒரு திருப்பு முனையாக இந்த 2025 கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கிரக விளக்கங்களோடு தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான். திருமண பொருத்தத்தில் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லிக்கிறேன். திருமண விஷயத்தில் திருமண பொருத்தம் மட்டும் இல்லை, திருமணத்தின் தரத்தையும் சேர்த்தே சொல்கிறேன். எல்லா விஷயங்களும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.